ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
என் படுக்கையின் மேல் நான் உம்மை நினைக்கும் போது ராச்சாமங்களில் உம்மை தியானிக்கிறேன். சங்கீதம் 63:6. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். நாம் மாதத்தின் ஆரம்ப நாளை காணச் செய்த தேவன் மாதத்தின் இறுதி நாளையும் காணும்படியாக கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக நன்றி சொல்லுவோம். தாவீது யூதாவின் வனாந்தரத்தில் இருக்கையில் பாடின சங்கீதம் இது. தாவீது தன்னை பிடித்து விடுவார்களோ என்று பயந்து நிம்மதியும் இல்லாமல் இரவுகளை கழித்து வந்தான். பயந்த சூழ்நிலைகளில் தாவீதுக்கு ஒரே நம்பிக்கை, ஒரே ஆறுதல் ஆண்டவர் மட்டும்தான். அதிகாலையிலேயே ஆண்டவரை தேடுகிறார். இரவிலும் ஆண்டவரை நினைத்து தியானிக்கிறார். ஆண்டவரை வாஞ்சித்து அவரையே சார்ந்து முழு நம்பிக்கை வைத்திருந்தபடியால் தாவீது அரசனாகும்படியான மேன்மையை அடைந்தார். ஆண்டவர் அதை கொடுத்தார். நாம் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழுகிறோம்? பலவிதமான பயங்கள் நம்மை சுற்றி இருக்கின்றதா? நிம்மதி இல்லாமல் உறக்கமில்லாத இரவுகளை கடக்கிறோமா? வியாதியினால் கலங்கி இருக்கிறோமா? குடும்ப பிரச்சனைகள் அழுத்துகிறதா? வேலை செய்யும் இடத்திலுள்ள அழுத்தம் தூக்கத்தை கெடுக்கிறதா? தாவீது கர்த்தரை வாஞ்சித்து சார்ந்திருந்தது போல நாமும் கர்த்தரையே சார்ந்திருப்போம். உறக்கம் வராத சூழ்நிலைகளில் ஆண்டவரை தியானியுங்கள். ஆண்டவரை தியானிக்கும் தியானம் இனிதாய் இருக்கும். நாம் நம்முடைய எல்லா சூழ்நிலைகளிலும் கர்த்தரை முழுமையாக விசுவாசித்து அவர் மேல் வாஞ்சியாய் இருப்போம். நிம்மதியற்ற உறக்கமில்லாத இரவுகளில் நமது படுக்கையில் ஆண்டவரையே தியானிப்போம். ஆண்டவர் இயேசு நமக்கு வெற்றி வாழ்க்கையை தந்தருளுவார்.
ஜெபம் செய்வோம்.
அன்பும் இரக்கமும் கிருபையும் நிறைந்த தேவனே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, வறட்சியான முட்கள் நிறைந்த சூழ்நிலைகளிலும் உம்மையே தியானிக்க எனக்கு கிருபை தந்தருளும். ஆண்டவரே, பாடுகள் நிறைந்த எங்கள் வாழ்வில் துன்பம் துயரங்களை சகித்து வெற்றி பெற உங்க துணை தந்தருள வேண்டும் எனவும், இன்னும் அதிக அதிகமாய் வாஞ்சிக்கத்தக்கதாக பெலனை எங்களுக்கு தந்தருளவும் ஜெபிக்கிறோம். அன்பின் தேவனே, என்னில் குடிகொண்டிருக்கிற சகலவித பொறுமையிலிருந்து எனக்கு விடுதலை தந்தருளும். மோசேயை போன்று நானும் சாட்சி பெற்ற வாழ்க்கை வாழ தாழ்மையை கற்றுக்கொள்ள எனக்கு கிருபை தந்தருளும். தேவனே, ஒவ்வொரு நாளும் இரவில் தியானிப்பதோடு மட்டுமல்ல, அதிகாலையிலும் உம்முடைய திருமுக பிரசன்னத்தை தேடி உமது பாதத்தில் காத்திருந்து ஒவ்வொரு நாளையும் துவங்கவும், இந்த உலக வாழ்வில் நாங்கள் அன்றாடம் சந்திக்கிற பிரச்சனைகள் எங்கள் மனதை பாதிக்காதபடி காத்துக்கொள்ளவும் எங்களுக்கு உதவி செய்தருள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, ஒவ்வொரு குடும்பத்தினரும் குடும்ப வாழ்வின் சந்தோஷத்தை அனுபவித்து மகிழும்படி ஆசீர்வதித்தருள வேண்டும் என ஜெபிக்கிறோம். அவர்கள் மகிழ்ச்சியான குடும்பமாக வாழ்வதற்கு வழிகாட்டுங்க.
பொருளாதார ஆசீர்வாதங்கள் நிறைவாய் பெருகிடச் செய்யுங்க. பாவ அடிமைத்தனத்திலிருந்து விலக்கி காக்கப்படவும், ஒவ்வொருவரும் பாவ இச்சைகளில் சிக்கிக் கொள்ளாதபடி தேவரீர் வழிநடத்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, வேலைக்காக முயற்சிக்கும் பிள்ளைகளுக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைத்திடவும், வாலிப வயதடைந்த பிள்ளைகளுக்கு ஏற்ற வாழ்க்கை துணையை தந்தருளி அவர்கள் திருமணம் கைகூடி வரச் செய்யவும், கர்ப்பஸ்திரீகளுக்கு ஆரோக்கியமான பிள்ளை பேறு உண்டாகவும், பிள்ளைக்காக நெடுங்காலமாய் காத்திருப்போருக்கு சந்தானம் விருத்தியடை செய்திடவும் ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை காணும் ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய கரம் ஆசீர்வதித்திட ஜெபிக்கிறோம். பயணம் செய்கிறவர்கள் ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், பாதுகாப்பான பயணத்தை அனுபவிக்கவும், கடன் சுமையினால் துன்பப்படுகிறவர்கள் கடனை செலுத்தி தீர்ப்பதற்கான வழிகள் கிடைத்திடவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, மதுப்பிரியர்கள், போதை பழக்கத்துக்கு அடிமையானவர்கள், புகைப்பழக்கத்துக்கு அடிமைப்பட்டவர்கள், கடத்தல்காரர்கள், விபச்சாரக்காரர்கள், கலப்படக்காரர்கள், திருடர், பொய்யர், கடன் வாங்கி ஏமாற்றுகிறவர்கள், பாலியல் வன்கொடுமையாளர்கள், ஓரின சேர்க்கைக்காரர்கள், மதவாதிகள், மந்திரவாதிகள், மூடப்பழக்கத்துக்கு அடிமைப்பட்டவர்கள் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும், ஆரோக்கியமான ஆசீர்வாதமான வாழ்க்கை வாழவும், கர்த்தருடைய மந்தையில் சேர்க்கப்படவும் தேவரீர் இரக்கம் செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பல்வேறு நோய்களினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் சிகிச்சையில் இருப்பவர்கள் உங்க தழும்புகளால் குணப்படவும் தீர்க்காயுசுடன் வாழவும் தேவன் இரக்கம் செய்திட ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், ஆளுகிறவர்கள் கர்த்தருக்கு பயந்து உண்மையாய் நீதியாய் நேர்மையாய் செயல்படவும், வளமான தேசம் உருவாக்கிடவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்கிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.